ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். Sep-11 புதன்கிழமை இன்றைய தினம் வளர்பிறை அஷ்டமி. பைரவருக்கு உகந்த இந்த நாளில் இந்த பொருட்களுக்கு மேலே நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தும். அது என்ன தீபம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பொருளுக்கு மேலே என்ன தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு மாதத்தில் மொத்தமாக 2 அஷ்டமி திதி வரும். ஒன்று தேய்பிரை அஷ்டமி, மற்றொன்று வளர்பிறை அஷ்டமி. பொதுவாக மக்கள் வந்து இந்த தேய்பிரை அஷ்டமிக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா தேய்பிரை அஷ்டமியில் பைரவரை வணங்கினா அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தேய்ந்து போகும், கடன் தொல்லை தேய்ந்து போகும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ராகு கால நேரத்தில் தேய்பிரை அஷ்டமியில் கோவிலுக்கு போயிட்டு பைரவருக்கு விளக்கேற்றுவாங்க. சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்வாங்க. மிளகு தீபம், உப்பு தீபம்னு சொல்லி அவங்களால என்ன தீபம் போட முடியுதோ, என்ன வேண்டுதல் வேண்டியிருக்காங்களோ அந்த தீபத்தை பைரவருக்கு ஏற்றிட்டு வருவாங்க. இது தேய்பிரை அஷ்டமிக்கான முக்கியமான வழிபாட்டு முறை. ஆனால் நிறைய பேர் இந்த வளர்பிறை அஷ்டமி திதியோட மகிமையை பற்றி தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. கஷ்டங்கள் தேயணும், கடன் தேயணும், மனக்குழப்பம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிரை அஷ்டமியை தாராளமாக வந்து கடைபிடிங்க. ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் வளர்ந்துக்கிட்டே போகணும். அதிகமாக ஆகுதோ இல்லையோ அது தேய்ந்து போகக்கூடாது. 1 கிராம் தங்கம் வச்சிருந்தா கூட அது 2 கிராமாக மாறணும். இருக்கக்கூடிய செல்வங்கள் பேரு புகழ் வளர்ந்துக்கிட்டே போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வளர்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழிபாடு. பைரவர் அப்படிங்கிறவர் ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர். அவ்வளோ பெரிய சிவாலயத்தில் எல்லாரையும் வணங்கிட்டு கடைசியாக தான் பைரவரை வணங்குவோம். காரணம் என்னன்னா, பைரவர் அப்படிங்கிறவர் அவ்வளோ பெரிய சிவாலயத்துக்கே காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர். உங்களுக்கு கஷ்டம் வரும்போது நீங்கள் பைரவரை மனசார நினச்சிட்டு வழிபாடு செஞ்சீங்கன்னா 8 திக்குகள், அதாவது 8 திசைகளையும் உங்களுக்கு காவலாக இருந்து உங்களை பாதுகாப்பார். அதைத்தான் அஷ்ட பைரவர்னு சொல்கிறாங்க. ரொம்ப எளிமையாக வணங்கலாம். உங்ககிட்ட என்ன பொருட்கள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் பைரவரை வணங்குனீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சரி, இன்றைய தினம் அஷ்டமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஷ்டமி திதி Sep-10 தேதியை ஆரம்பிச்சிடுச்சு. Sep-10 தேதி நேற்றைய தினம் இரவு 7:11 அஷ்டமி திதி ஆரம்பிச்சிடுச்சு. அது இன்றைய தினம் புதன்கிழமை இரவு 7:20 வரைக்கும் இருக்கு. ஒருவேளை வளர்பிறை அஷ்டமி திதிக்கான வழிபாடு செய்யணும் அப்படின்னா இரவு ஒரு 7:30 மணிக்குள்ள செஞ்சிடுங்க. கோவிலுக்கு போயிட்டு பைரவரை தரிசனம் பண்ணணும்னாலும் நீங்கள் 7:30 மணிக்குள்ள செஞ்சிடுங்க. இன்னைக்கு புதன்கிழமை அப்படிங்கிறதால ராகு காலம் மதியம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் இருக்கு. ஒருவேளை உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் இந்த ராகு கால நேரத்தில் நடை திறந்திருக்கும் அப்படின்னா, கோவில் திறந்திருக்கும் அப்படின்னா தாராளமாக ராகு கால நேரத்தில் போயிட்டு பைரவரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, தீபம் போட்டுட்டு வாங்க. ஆனால் அந்த 12 மணிலேருந்து 1:30 மணி ராகு கால நேரத்தில் கோவில் நடை திறக்கலை, கோவில் சாத்திட்டாங்கன்னா பரவாயில்லை, வெயிட் பண்ணி மாலை ஒரு 4:30 ஒரு 5 மணிக்கு கோவிலுக்கு போயிட்டு பைரவரை தரிசனம் பண்ணிட்டு பைரவருக்கு நீங்கள் என்ன தீபம் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த தீபத்தை கோவிலில் போட்டு வந்துருங்க. இது எப்பவும் போல எல்லா அஷ்டமி திதி அன்னைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பைரவர் வழிபாடு தான். இது போக இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை மாலை ஒரு 6 மணிக்கு உங்கள் வீட்டோட பூஜை அறையில் நீங்கள் ஏற்றி வைக்கணும். இந்த தீபத்தை ஏற்றி வைக்கிறதால பணம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். இந்த பொருளுக்கு முக்கியமாக உங்களுக்கு இரண்டே இரண்டு பொருட்கள் தான் தேவை. அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு. கல்லுப்பு அப்படிங்கிறது பைரவர் வழிபாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள். நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், பைரவருக்கு மிளகு தீபம் உப்பு தீபம் போடுவாங்கன்னு. இந்த தீபம் போடுறவங்களுக்கு மட்டும்தான் அதோட மகிமை தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல நாம உப்பையோ மிளகையோ நம்ம மூட்டையாக கட்ட போகிறதில்ல. ஒரே ஒரு கைப்பிடி அளவு உப்பை மட்டும் எடுத்து சின்னதாக ஒரு தட்டு மேலே பரப்பி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது மேலே ஒரு அகல் விளக்கு வைக்கிற அளவுக்கு இடம் இருந்தால் கூட போதும். அடுத்ததா சிவப்பு நிற மலர். இந்த இடத்துல நாம செம்பருத்தி பூவோட இதழ்களை எடுத்திருக்கோம். உங்களுக்கு செம்பருத்தி பூ கிடைச்சா கண்டிப்பாக கூடுமான அளவுக்கு எல்லா வீடுகள்லையும் செம்பருத்தி பூ கிடைக்கும். செம்பருத்தி பூ கிடைக்கலையா செவ்வரளி மலர் எடுத்துக்கோங்க, அது இன்னும் விசேஷம். செவ்வரளி மலர் கிடைக்காதவங்க தாராளமாக செம்பருத்தி மலர்களை பறிச்சுட்டு வந்து அதோட இதழ்களை இப்படி அந்த தீபத்தை சுற்றி பரப்பி வச்சுக்கணும். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து ஒரு தட்டு மேலே பரப்பி அதுக்கு நடுவில் ஒரு அகல் தீபம் வச்சுக்கோங்க. அந்த தீபத்தை சுற்றி என்ன சிவப்பு நிற மலர்கள் கிடைக்குதோ அதை பரப்பி வச்சுக்கலாம். செவ்வரளி கிடைச்சதுன்னா அதை இதழ்களாக பிரிக்க வேணாம், அதை அப்படியே பரப்பி வச்சா போதும். செம்பருத்தி பூ கிடைச்சா மட்டும் அதை இதழ்களை பிரித்து இப்படி சுற்றி வச்சுக்கோங்க. இந்த தீபத்தை உங்கள் வீட்டோட பூஜை அறையில் மாலை ஒரு 6 மணிக்கு மேலே நெய் ஊற்றினாலும் சரி நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, அது உங்கள் விருப்பம். திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஒரு சில பேர் வீடுகளில் பைரவரோட ஃபோட்டோவோ சிலையோ வச்சு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். அது ரொம்ப அரிது தான். ஏன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப உக்கிரமாக காட்சியளிக்கக்கூடிய பைரவரை அவ்வளோ சீக்கிரம் யாரும் வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு அந்த பைரவரை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும். அந்த இது அவங்களுக்கு ஒத்துக்கும். அப்படிப்பட்டவங்க பைரவருக்கு மட்டும் தீபத்தை ஏற்றுங்க. இல்லை எங்களுக்கு வீட்டில் பைரவர் ஃபோட்டோ இல்லைன்னா சிவபெருமானோட ஃபோட்டோவோ சிலையோ என்ன இருக்கோ அதுக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அதுலேருந்து வரக்கூடிய ஒளி சுடரை அந்த தீபத்தை அந்த பிரகாசமான ஒளியை பைரவராக பாவிச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்வங்கள் எப்பவும் போல நிறைந்திருக்கணும். வளருதோ இல்லையோ அது தேய்ந்து போகாமல் இருக்கணும். 1 கிராம் தங்கம் இருக்கு, அது 2 கிராமாக மாறணும். 1000 ரூபாய் பணம் இருக்கு, அது 10,000 ரூபாய் மாறணும். உங்கள் மனசுக்குள்ள வளர்ச்சி அடையக்கூடிய என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அது எல்லாத்தையும் மனசார வேண்டிக்கோங்க.
குறிப்பாக தொழிலில் வளர்ச்சி ஏற்படணும், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படணும், ஒரு அடுத்த ஸ்டெப் நாங்கள் எடுத்து வைக்கணும், அடுத்த அடி எடுத்து வைக்கணுங்கிற விஷயத்த அந்த தீபத்தை பார்த்து பைரவராக பாவிச்சு மனசார வேண்டிக்கோங்க. ரொம்ப நேரம் எரியணும் கூட அவசியம் இல்லை. மாலை ஒரு 6 மணிக்கு இந்த தீபத்தை ஏற்றி வைக்கிறீங்களா, 7:20 மணியோட அஷ்டமி திதி முடிஞ்சிடும். அது வரைக்கும் ஒரு 7 மணி வரைக்குமாவது, குறைந்தது ஒரு 1 மணி நேரமாவது அந்த தீபம் உங்கள் வீட்டோட பூஜையில் எரிஞ்சால் போதும். அந்த தீபம் எரியக்கூடிய அந்த நேரத்தில் உங்கள் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா வேண்டலையும் வேண்டிக்கோங்க. தீபம் எரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த தீபத்தை குளிர வச்சுட்டு இரவு முழுக்க அந்த கல்லுப்பும் அந்த தீபமும் அதை சுற்றி வச்சிருக்கக்கூடிய செம்பருத்தி இலைகளும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் அஷ்டமி திதிக்கு மறுநாள் வியாழக்கிழமை அந்த காய்ந்து போன பூக்களை நீங்கள் வீட்டில் பழைய பூக்களை என்ன செய்வீங்களோ அது மாதிரி செஞ்சிடுங்க. அந்த கல்லுப்பை மட்டும் தண்ணியில் ஜிங்கில் கரைச்சி விட்டுருங்க, அவ்வளவுதான். அந்த கல்லுப்பை நீங்கள் பத்திரப்படுத்தி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏற்கனவே பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்தின சாமிக்கு போட்ட அந்த பூக்கள்லாம் ஒரு கவரில் போட்டு வச்சுருப்பீங்களே, அதில் அந்த செம்பருத்தி பூவையோ செவ்வரளி பூவையோ காய்ந்து போயிருக்கும், அதை தூக்கி போட்டுருங்க. அந்த கல்லுப்பை மட்டும் தண்ணிலேயே சிங்கில் கரைச்சி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் ஆறு ஏரி குளம் இருக்குது, என்னால் அங்கே கரைக்க முடியினாலும் நீங்கள் கரைச்சி விட்டுக்கலாம், அது எந்த தப்பும் கிடையாது. இந்த ஒரே ஒரு தீபத்தை அஷ்டமி திதி, வளர்பிறை அஷ்டமி திதியாக இருக்கக்கூடிய இன்றைய தினம் மாலை ஒரு 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஏற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக வளர்ச்சியில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதை பார்க்க முடியும். அதே நேரம் குடும்ப அளவுக்கு இன்றைய தினம் வாயிலா ஜீவன்களை ஒன்றாக இருக்கக்கூடிய நாய்க்கு உங்கள் கையால் உணவளிங்க. பிஸ்கட் வாங்கி கொடுக்கலாம், ஒரு தயிர் சாதம் பிசைஞ்சு வைக்கலாம். ஏன்னா நாய் அப்படிங்கிறது பைரவரோட ஒரு வாகனம். யார் ஒருத்தவங்க அவங்க வாழ்க்கையில் தொடர்ந்து தினமும் நாய்க்கு உணவளிச்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து எதிரிகள் தொல்லையே இருக்காதான். பைரவரை வணங்கினாலே இந்த எதிரிகளால் தொல்லை, செய்வினை, சூனியம், பில்லி இது மாதிரி விஷயங்கள்லாம் உங்ககிட்ட நெருங்கவே நெருங்காது. அப்பேற்பட்ட பைரவருக்கு வாகனமாக இருக்கக்கூடிய நாய்க்கு குறைந்தது தினமும் ஒரு கைப்பிடியாவது சாதம் வைங்க. மீந்து போன சப்பாத்தி இருக்குதா அதை கொடுங்க. ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி கொடுங்க. அதுவும் அஷ்டமி திதி இன்றைய தினம் எச்சில் படாத உணவுகளை நாய்க்கு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி முடியலன்னா கடையில் வாங்கி கொடுத்துருங்க. ஒரு 10 ரூபாய்க்கு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கிட்டு கோவிலில் சுற்றி திரியிற நாய்களுக்கு போடுங்க. இப்போ சொல்லிக்கக்கூடிய இந்த முறைகள் எல்லாத்துலையும் ஏதாவது ஒரு முறையை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ஒரு அஷ்டமி திதியை வழிபாடு செய்யுங்க. கூடிய சீக்கிரம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதை பார்க்க முடியும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.